தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் கனமழை காரணமாக விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள வனப்பகுதியில் செல்லும் கிளை ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கனமழை காரணமாக காற்றாட்டு வெள்ளம் காரணமாக செண்பகத்தோப்பு மற்றும் ராக்காச்சி அம்மன் கோவிலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பாலாஜி இணைப்பில் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் பாலாஜி, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியானது மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இங்குள்ள மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதியில் செண்பகத்தோப்பு, ராக்காச்சி அம்மன் கோவில் மற்றும் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவில் உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் அமைந்துள்ளன. இப்பகுதிக்கு விடுமுறை தினங்களில் உள்ளூர் வாசிகள் மட்டுமின்றி சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் வருகை தருவது வழக்கம். இந்த நிலையில் தொடர் மழை காரணமாக வனப்பகுதியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதாலும் இங்கு உள்ள சிறு சிறு அருவிகளில் வெள்ளம் நீர் பெருக்கெடுத்து ஓடுவதாலும் தற்போது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டியுள்ள சுற்றுலா தலங்களுக்கு செல்ல தமிழக அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் வாசிகள் மேற்கண்ட இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தடை செய்யப்பட்ட பகுதிகளில் யாரேனும் நுழைந்துள்ளது என வனத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் இணைந்து ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அவ்வாறு இருக்கும் நபர்களை தடை செய்யப்பட்ட பகுதிகளில் இருந்து அப்புறப்படுத்தியும் வருகின்றனர். இந்த தடையானது 21ஆம் தேதி வரை தொடரும் எனவும் மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி பாலாஜி.